ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா நம்ம கிரேட் கரிகால சோழன் கட்டப்பட்ட கல்லணை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கு, இந்த கல்லணை எப்படி கட்டினாங்க, எத்தனாயிரம் வருஷங்கள் இன்னும் அப்படியே பலம் பலம் வாய்ந்து நிக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது இல்லாம அவருக்காக ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்காங்க, அதையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் நம்ம கரிகால சோழன் அவருக்கு கட்டப்பட்ட மணிமண்டபம். இந்த மணிமண்டபம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து எல்லாமே ஃபுல்லாக ரெனோவேட் பண்ணி செம்மையாக கட்டியிருக்காங்க. அதான் பாருங்க, நுழைவாயில் தான் மணிமண்டபத்தோட நுழைவாயில். நம்ம இப்போ உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம கரிகால சோழனோட மணிமண்டபம். இது வந்து நம்ம பார்த்துட்டோம். உள்ள உள்ளே இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க வீடியோவில். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்காக கட்டப்பட்ட ஒரு மணிமண்டபம். அவர் நம்ம தமிழ் மக்களுக்காக எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, அதுக்கான விஷயம், அதுக்கான ஒரு நன்றியாக இந்த மணிமண்டபத்தை கட்டியிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அவரோட அந்த யானை மேலே வர சிலை இருக்கும், ரொம்ப கம்பீரமாக இருப்பார் அதில் பார்க்க. அது இல்லாமல் அவர் எல்லாமே பெயிண்டிங் மூலியமாக வச்சுருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு தடவை இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வரலாறுகள் நல்லா தெரிஞ்சிக்கக்கூடிய இடமா இருக்கும். வாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள குழந்தைங்கள்லாம் விளாட்றதுக்கான ஒரு ஏரியா. இது வழியாக கீழே போனோம்னா அந்த அணைகள்ல இருந்து தண்ணி வர்றதை நம்ம பார்க்கலாம். அவங்க பார்க்கலாம். எல்லாமே குழந்தைங்க விளையாடக்கூடிய எல்லா இதுவும் இங்கே இருக்குது. பாருங்க, குழந்தைங்களாம் போட்டிங் விளையாண்டுருக்காங்க பாருங்க. எல்லாம் லீவ் டைம்னால எப்பவுமே கும்பலாக தான் இருக்கும்.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் சைடு எல்லாமே இருக்கு. ஸ்நாக்ஸு, மீன் வறுவல் போட்டிருப்பாங்க பாருங்களேன்.
யானைத்தலைக்கு முன்புறம் லெஃப்ட் சைடுல நிக்கிற காரின் உரிமையாளர் அல்லது டிரைவர் வண்டியை எடுத்து கார் பார்க்கிங் நிப்பாட்டுங்க. நோ பார்க்கிங் வண்டியை நிப்பாட்டாதீங்க. வண்டியை மூவ் பண்ணி போயிட்டே இருங்க.
இது ஃபுல்லாகவே நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்லாம். மீன் கடை இருக்கும், மீன் சாப்பிட்லாம். எல்லாம் ஆற்று மீன் தான், நல்லாயிருக்கும். வாங்க நம்ம கீழே போய் பார்க்கலாம், கீழே எப்படி இருக்குன்னு. வழியாக நம்ம இறங்கி போகணும். கீழே இறங்கி போனால் அப்படியே பாருங்க, ஆறு மதகு தெரியுதா? எல்லாம் கொஞ்சம் நம்ம சீக்கிரம் வந்துட்டோம், அதனால கொஞ்சம் கூட்டமே இல்லாமல் இருக்குது. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக வரும்போது யாரும் மக்கள் யாரும் இதை தாண்டி வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறக்காண்ட தண்ணியோட வேகத்தை குறைக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து இப்போ நம்ம மக்களோட பாதுகாப்பாக இந்த கட்டை மாதிரி கட்டி வேலி அமைச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க, தெரியுதுங்களா? இதுக்குள்ளதான் மக்கள் குளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தண்ணி இல்லாதனால நமக்கு அந்த பிரச்சனை இல்லை.
I never really know what's going on.
இதான் வந்து காவேரி அங்கே தண்ணி வரக்கூடியது. வந்து இந்த பாருங்க, மதகு தெரியுது பார்த்தீங்களா? இது எல்லாமே இந்த இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணி எந்தெந்த இடத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த தண்ணியை இங்கேருந்து ஓப்பன் விடுவாங்க. ஒவ்வொரு மதமும் பாருங்க, உங்களுக்கு தெரியும், சுற்றி காட்டுறேன் பாருங்க. இங்கேருந்து தான் எல்லாத்தையும் தண்ணி ஓப்பன் பண்ணி விடுவாங்க. எவ்வளவுக்கு எங்கெங்க எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளவு இங்கே ஓப்பன் பண்ணி விடுவாங்க ஃப்ரெண்ட். இப்போ வந்து தண்ணி இல்லாதனால நம்ம பேக் சைடுன்னு காட்டுறோம். ஆனால் தண்ணி இன்னும் இதில் நிற்க முடியாது. இப்போ வந்து நம்ம வந்த வந்து வெயில் காலங்கிறனால தண்ணி சுத்தமாக கிடையாது. இப்போ எவ்வளோ இப்போவும் எவ்வளோ சிறப்பு கட்டியிருக்காங்கன்னு, இதில் எவ்வளோ தண்ணி கொள்ளளவு இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எல்லாம் கரிகால சோழன் கட்டப்பட்ட கல்லணை வந்து எல்லாம் நல்லா பார்த்துட்டோம். இங்கே வந்து நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்கு. அது இல்லாமல் இங்கே வந்து நிறைய கட்டடக்கலைகள் வந்து அந்த காலங்களில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வந்து இந்த இடத்த யோசிச்சு இந்த இடத்துல கல்லணை கட்டினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருப்பாங்கன்னே நம்மளால யோசிக்கவே முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான கட்டடக்கலை இது. இதுல வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கீழே போட்டிருக்க எல்லாமே வந்து பாறைகள் தான். பாறைகள்ல எந்த சிமெண்ட் யூஸ் பண்ணல, சுண்ணாம்பு யூஸ் பண்ணல. அது ஒரு கலவை. அந்த கலவையை இன்ன வரைக்கும் யாராலும் கண்டுபிடிக்க முடியல. ஏன் ஆங்கிலேயர் ஆட்சி காலங்கள்லயே நிறைய பேர் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, இந்த கல்லணையோட பேஸ்மெண்ட் எப்படி இருக்கு, எதை வச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்னு கட்டி பண்ணியிருக்காங்க. ஆனா முடியல. இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, இது வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான ஒரு டேம். ஆனா இன்ன வரைக்கும் யாராலையும் அசைச்சிக்க முடியாத ஒரு நம்பிக்கையான கட்டுமான பணியில இருக்கக்கூடிய ஒரு அணை தான் கல்லணை. இந்த கல்லணையோட சிறப்பம்சம் என்ன பாத்தீங்கன்னா, நாலா பக்கத்துமே நீர் ஓடக்கூடிய மதகு இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் ஒரு பாத்தீங்கன்னா கொள்ளிடம், அடுத்தது காவேரி, அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா பாலாறு, இன்னொன்னு வெண்ணாறு. இந்த நாலு பக்கத்துமே நாலு திசையிலும் தண்ணிகள் ஓடலாம். எவ்வளவு தண்ணி வந்தாலுமே அதை வந்து கொள்ளளவு தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே ரொம்ப முடி-, முடியாத அளவுக்கு தண்ணி வருது அப்படின்னா பக்கத்து ஆறோட ஓப்பன் இருக்கு, அந்த இடத்துக்கு வந்து நம்ம தண்ணியை ஓப்பன் பண்ணிடுவாங்க. இதுல வந்து நாலா பக்கத்துமே தண்ணி போகும் அப்படிங்கிற சிறப்பு அம்சத்தோட கட்டியிருக்காரு நம்ம கரிகால சோழன் அவர்கள். அவரோட சிறப்பு அம்சம் என்ன பாத்தீங்கன்னா, நம்ம மக்கள் வந்து எந்த இதுலயும் துயரப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த டேமை முழுக்க முழுக்க அதை வடிவமைச்சிருக்காங்க. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, மழை காலங்கள்ல பெரும் வெள்ளங்கள் வந்து ஏற்பட்டு தஞ்சாவூர் மக்கள் வந்து அனைவரும் ரொம்ப வந்து விவசாயிகள் ஃபுல்லா சேதம் அடைஞ்சு மன்னத்தை வந்து ரொம்ப முறையிட்டு இருக்காங்க. அதனால வெயில் காலங்கள்ல தண்ணியை தேக்கி வைக்க வசதிகள் இல்லாம ம-, விவசாயிகள் ஃபுல்லா வறட்சியை கண்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணுங்கிற வழியில தான் இந்த கல்லணை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த கல்லணையில வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து எல்லாமே பாறைகளான ஆனதான். பாறையை கொண்டு அதுக்கு மேல ஒரு பசை போன்ற ஒரு இதை வச்சு அதுக்கு மேல பாறைகள் போட்டு போட்டு ஒரு இடத்த கொண்டு வந்து அதுக்கு மேலதான் நம்ம இந்த கல்லணை உருவாக்கியிருக்காங்க. அதுக்காக தான் இதோட பேர் வந்து பாத்தீங்கன்னா கல் அணை, கல்களால் கொண்ட அணை அப்படிங்கிறனால கல்லணைன்னு வந்து இதுக்கு பேர் வச்சது ஆங்கில ஆட்சிக்காக தான் கல்லணைங்கிறத பேர் வச்சிருக்காங்க. இதை சொல்றதுக்கு நமக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழோட பெருமையை வந்து உலக அளவே செய்த நம்ம மாமன்னர் கரிகால சோழன் அவர்களை தமிழர் பெருமையை எங்க வேணாலும் நீங்க போய் பேசலாம் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தருக்கு. இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த கட்டுமான கலை மட்டும் கிடையாது, இன்னைக்கு உலகத்துல எங்க நடக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதோட தமிழோட பங்கு ஒரு அளவா இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ற ரொம்ப பெருமைப்படுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இடங்களை வந்து நிறைய வந்து நீங்க வந்து குழந்தைகள் காட்டுங்க. இந்த மாதிரி கட்டுமான பணி இருக்குங்கிறத நிறைய பேர் தெரியணும், எல்லாரும் தெரியும், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இருக்க அடுத்த தலைமுறைகளுக்கு காட்டுங்க. நம்ம மன்னரோட பெருமைகளை எடுத்து சொல்லுங்க. Okay friends, okay bye.